போகிறோன்னா பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா சிம்பிள் அண்ட் குயிக்காக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்குங்க. நம்ம மைசூர் தால் தோசை தேங்காய் சட்னி தாங்க செய்ய போகிறோம் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பருப்பு ஊற வச்சுக்கலாம். நான் மைசூர் தால் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது தண்ணி விட்டுட்டு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இது ஆஃப் அன் ஹவர்லேயே நல்லா ஊறி வந்துடுங்க இந்த பருப்பு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி சாரில் நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்ன பீஸாக. 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுட்டு தண்ணி சேர்த்து இது நல்லா சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நம்ம எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும். பாருங்கள், பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மீதி இருக்கிற பருப்பை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாவை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. நம்ம டைரெக்டாக அப்படியே செய்ய போகிறோம். மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மேலவே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க இந்த தோசை. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோசை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அருமையான மைசூர் தால் தோசை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செய்யலாம், நைட் டின்னருக்கு கூட செய்யலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட இது. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிக்கு Bala Indian Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.